பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு DEVAPRIYA அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
டெல்லியில ஒரு கார் வெடி விபத்து நடைபெற்றிருக்கு. இது தீவிரவாத சதியா? இதோட பின்னணி என்ன? ஏன்னா பிரதமர் அவர்கள் தான் முதல்ல பூட்டான்ல இருந்துகிட்டு இந்த இது ஒரு சதி திட்டம், இதோட வேற நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கார். நாளை வந்தோடனே சிசிஎஸ் மீட்டிங் வேற அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பட் இதுக்கு பின்னாடி உள்ள தீவிரவாத செயல் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் முடிவு பண்ணிட்டாங்களா?
தெளிவாக இது தீவிரவாத இதுங்கிறதுக்கு நிறைய ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. அதாவது ஞாயிற்றுக்கிழமை பேப்பர்ல ஒரு விஷயம் வந்திருந்தது. குஜராத்தில் உங்களுக்கு நம்ம விளக்கெண்ணன்னு சொல்றோம் பாருங்க, அந்த ஆமணக்கு எடுத்த புண்ணாக்குல இருந்து எடுக்கப்படும் ஒரு கெமிக்கல், அதை எடுத்து அதை உணவுலையோ உணவுப் பொருட்களையோ பிரியாணி போன்ற விஷயத்திலேயோ அல்லது சாமி பிரசாதத்திலேயோ அல்லது வேற விஷயத்திலேயோ கலந்து ஒரு மாபெரும் கொலை, அதை சைனைடை விட பல மடங்கு விஷமருந்து அதை எடுக்கிற ஒரு டீம், அவங்க I S கொரா அமைப்போட சே தொடர்புடையவர்கள், அவர்களிடம் ஆயுதம் இருந்ததுன்னு பிடிச்சோன்னாங்க. அதில் முக்கியமான இருந்தவன் ஒரு டாக்டர், ஐ மீன் முஸ்லிம்ங்கிறத நம்ம சொல்லவே வேண்டியதில்லை. ஆனால் இவர்களெல்லாம் வழிதவறி ஆடுகளாகத்தான் நம்ம பார்க்கணும். தொண்ணூத்தி ஒன்பது நமது சகோதரர்கள் இதை எதிர்க்கிறார்கள், ஆனா நேரடியா குரல் கொடுப்பதில்லை, அதான் வருத்தம். சோ அவருக்கு ஆயுத வெளிநாட்டு ஆயுதங்கள், முப்பது ரவுண்டு துப்பாக்கி குண்டுகள் என்று அவங்கிட்ட பிடிபட்டு அவன் இந்த அளவுக்கு தீவிரமாக உணவுப் பொருளில் சேர்க்கும்படியாக பிரசாதத்திலேயோ அல்லது பிரியாணி ஹோட்டல்ல சேர்க்கிற மாதிரி ஒரு விஷத்தை தயாரிச்சிருக்கான். மிக மிக தீவிரமான விஷம். சோ இது முதல்ல நடந்தது. அடுத்தது நேற்றைய காலை முதல்ல ஒரு செய்தி வந்தது. யூ ஜம்மு காஷ்மீர்லையும் யூபி சஹரன்பூர்லையும் சில போஸ்டர்கள் எழுந்தன. பாகிஸ்தானின் ஜெய்ஷ்ரீ முகமது அமைப்பிற்கு ஆதரவு போஸ்டர்களும், அதுக்கப்புறமா வந்து நான் பெஹல்காமில் இந்தியா தாக்குதல் தண்டனை என தாக்கியதற்கு பதிலடி கொடுக்கப்படும். சோ இது எப்படிரா இது வெளிவந்தது என்று பார்த்தால், சஹரன்பூர்ல தங்கி இருந்த காஷ்மீரை சேர்ந்த ஒரு டாக்டர், அவன் எங்க வேலை செய்யறான்னு சொன்னால் ஃபரிதாபாத், அதாவது நம்ம டெல்லி அப்படிங்கிறது ஒரு ஸ்டேட் பாக்குறோம். சென்னைன்னு சொன்னால் இப்ப தாம்பரம் போனீங்கன்னா அது காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல வரும், குன்றத்தூர் போனீங்கன்னா ஸ்ரீபெரும்புதூர் டிஸ்ட்ரிக்ட்பாங்க. சோ இந்த மாதிரி மூணு நாலு டிஸ்ட்ரிக்ட் சேர்ந்தது. அங்க டிஸ்ட்ரிக்ட்டுக்கு போல அது ஸ்டேட்டாவே மாறிடுது. அதாவது டெல்லியில இருந்து ஃபரிதாபாத் போனீங்கன்னால் அது ஹரியானா ஆயிடும். மாருதி இருக்கிற குர்குவாம் போனீங்கன்னா அது வந்து உத்தரப்பிரதேசம் ஆயிடும். இதுக்கு பேர் நேஷனல் கேபிட்டல் ரீஜியன் என்சிஆர் என்பார்கள். ஸோ இந்த ரீஜியன், இந்த முக்கியமான ரோட்ல உங்களுக்கு அப்படி ஒரு டிராபிக் இருக்கும். அதுல டெல்லியில த ரெட் ஃபோர்ட் மெட்ரோ ஸ்டேஷனுக்கு மிக அருகில் பில்லர் ஒன்னு கிட்ட இருந்த பில்லர் இதுல சிக்னல்ல ஸ்லோவாக சிக்னல்ல நிறுத்துற மாதிரி வந்த கார் வெடித்து சுத்தி வட்டத்துல இருந்த இருபது கிலோமீட்டர்ல இருந்த பக்கத்துக்கு வண்டிகளில் எல்லாம் பாதிப்பு வர அந்த இடத்திலேயே கிட்டத்தட்ட எட்டு பேரோ ஒன்பது பேரோ இறந்திருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் கிட்டத்தட்ட இறந்த இவர்கள் தவிர ஒரு முப்பது பேருக்கும் அதிகமானவர்கள் காய் காயமடைந்த நிலையில் அருகில் இருந்த ஜெயபிரகாஷ் நார் லோக்நாயக் ஜெயபிரகாஷ் நாராயண் ஹாஸ்பிட்டல் கொண்டு போனால் கொண்டு வரப்பட்ட நிலையில் ஒன்பது பேர் இறந்தார்கள். நாங்க ஆறு பேர் படுகாயம் நாங்க. அதன் பிறகாக வேறு விஷயங்கள் வரவில்லை. ஆனா எப்படி நடந்தது, யாருடைய கார் இது? ஒரு ஹுண்டாய் i twenty car, ஹரியானாவில் ரெஜிஸ்டர் செய்யப்பட்ட கார். அது சல்மான் என்பவர் பேர்ல வார்.
இல்ல இப்ப நீங்க சொன்ன மாதிரி எந்த அமைப்பு இது பின்னாடி? ஏன்னா இப்ப நம்ம பார்த்திருக்கோம், அவங்க கூட ஒரு ப்ரொஃபசர், லேடி ப்ரொஃபசர் வந்து உறுதுணையா இருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்க சொல்ற மாதிரி டாக்டரை தாண்டி இது வந்து லிங்க் வந்து பிரதமர் அவர்கள் சொல்ற மாதிரி வேர் வந்து ரொம்ப பெருசாவே போயிட்டே இருக்கு. இது எந்த அமைப்போட ஆஹ் ஊர்ஜிதப்படுத்தி பேசுறாங்க?
இல்ல, நிச்சயமாக இது ஜெய் ஜெய்ஸ்ரீ நிச்சயமாக ஜெய்ஸ்ரீ முகமது தான் இதுல தொடர்பு.
இது யாரு இப்ப விசாரிக்க போறா?
நேற்றைக்கு உடனடியாக சிட்டி கிரைம் பிரான்ச்சை தாண்டி முக்கியமான போலீஸ் வந்து என்ஐஏ மற்றும் மற்ற ஏஜென்சிகள் வந்து விட்டன. அந்த கார் யாருதுன்னு பார்த்தால் அது சல்மான்னு ஒருத்தர் வாங்கியிருக்கார் நாலு வருஷம் முன்னாடி. பின்னாடி ஒன்பது கை மாறி கடைசியாக ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமை இது இப்ப புல்வாமாவை சேர்ந்த இது உமர் நபி என்றால் இப்ப உமர் முகமதுங்கிறாங்க, காலையில எல்லாம் உமர் நபின்னாங்க. அவர் வாங்கியிருக்கிறார். அவர் ஹரியானாவின் ஒரு பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக, உதவி பேராசிரியராக பணியாற்றுபவர். என்னன்னு சொன்னா நேற்றைக்கு அந்த யூபியில கண்டுபிடித்த பிறகு அவருடைய லாக்கரை திறந்து பார்த்தால் அந்த லாக்கர்ல ஏகே ஃபார்ட்டி செவன் மற்றும் பல விஷயங்கள் கிடைக்க உடனடியாக அவரை சீஸ் பண்ணி பிடிக்க டெல்லி ஃபரியா அந்த இன்னொரு பேராசிரியரை பிடிக்க அவர்கள் அவர் சொன்ன இடத்துல இருந்து முன்னூத்தி ஐம்பத்தி மணி கிலோ ஆர்டிஎக்ஸ் அல்லது ஆர்டிஎக்ஸ் தயாரிக்கும் அமோனியம் நைட்ரேட் கிடைத்துள்ளன. இதை தொடர்ந்து அவரை விசாரிச்சா அவர் மேலும் லிங்கை கொடுக்க ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஆறு கிட்ட ரெண்டாயிரம் ரெண்டை கூட்டினா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தை தாண்டுது கிலோ ஆர்டிஎக்ஸ். கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய கிரிக்கெட் ஸ்டேடியம் அளவிற்கு வெடிக்கக்கூடிய அளவுக்கு சக்தி கொண்டது. நேற்றைக்கு திட்டமிட்டு நான் அதாவது இதற்கு அடுத்த நிலையில் அந்த உமர் கைது செய்யக்கூடும் என்ற செய்தி வந்த உடனே நம்ம எப்படியும் கைதானா அடிச்சு உதச்சு இது பண்ணிடுவாங்கன்னு அவன் அதுக்கு தானே வெடிச்சுக்கலான்னு பண்ணியிருக்கான். இதுல ஒன்னே ஒண்ணு நம்ம நினைக்க வேண்டியது, இந்தியா என்ற சக்தி எழும்புகிறது. ஒரு அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு ஆடுகளுக்கு இடையே தப்பி போன ஒரு சிங்கம் வளர்ந்துட்டு இருந்ததாம். காட்டுல அந்த ஆடுகள் காட்டோரமா போறப்போ ஒரு சிங்கத்தின் குரல் கேட்ட உடனே அந்த வளர்ந்த சிங்கம் அந்த அந்த குரல் கேட்டவொடனே இது ஏதோ சம்பவம், தானும் அதே மாதிரி கத்தி பார்ப்போம்னு பார்த்த உடனே அதுக்கு சிங்கம்னு புரிஞ்சுக்கிச்சான். மத்த ஆடுகள் நீ போயிடுன்னு அனுப்பிச்சிட்டாங்களாம். கிட்டத்தட்ட இந்தியா தன்னுடைய பலத்தை காட்டி தானும் ஒரு வளர்ந்த நாடுங்கிறத காட்டுறத ஆபரேஷன் சிந்தூர்ல நிரூபித்து காட்டியது. அதுல இந்தியா பிரிசிஷனாக ஜெய்ஸ்ரீ முகமதுடைய தலைமையகமான பஞ்சாபின் பகவல்பூர்ல இருக்கிற மைக்காமின் மர்கஸ் சுபானுல்லாவை அடிச்சது. மேலாக மேலிருந்து அடிச்சதுல கீழே அந்த அதனுடைய இது நிறுவனத்துடைய பதினான்கு குடும்பத்தினர் இருந்தாங்க. அந்த பகவல்பூர் மர்கஸ் சுபானுல்லா என்ற பெயரை கேட்டால் எனக்கு இன்னைக்கும் சில்லிங் எஃபெக்ட் வரும் அப்படின்னு வாஷிங்டன் போஸ்ட் பல்கலை பத்திரிகையில் ரெண்டாயிரத்தி மூணில் கொல்லப்பட்ட நிருபர் டேனியல் பல் நண்பர் சொல்றார். அப்படிப்பட்ட இடத்தில் மிக துல்லியமான தாக்குதலை காட்டி இதை காட்டின பிறகுதான் இஸ்ரேலும் அதை தொடர்ந்து அமெரிக்காவும் பண்ணி காட்டுது. சோ இப்படி ஒரு பிரிசிஷனோட அட்டாக் பண்ணோம். இது ஏழாம் தேதி மே மாசம் நடந்தது, அல்லது எட்டாம் தேதி அதிகாலையில. ஒன்பதாம் தேதி இவங்க சில்லறத்தனமான வேலை, எட்டாம் தேதி சில்லறத்தனமான வேலைகளை செய்தார்கள். ஜம்முல உதம்பூர் பார்டர்ல ஒரு சீக்கிய குருத்வாராக்குள்ள போய் தாக்கி சீக்கியர்கள் பதினஞ்சு பேர் இருந்தார்கள். நமது படையும் தாக்கியது. உடனே அவங்க இது அடுத்த நாள் காலையில ட்ரோன்களையும் சில பொய்களை பரப்பி இந்தியாவுடைய படையே ரெண்டு ஏவுகணையை அனுப்பி, ஒன்னு ஜம்முல இருக்கிற வைஷ்ணவி தேவியும், இரண்டாவது இது பஞ்சாபின் சீக்கியர் பொற்கோவிலையும் தாக்குவதற்கு இந்திய படையே முயல்கிறது என்ற பொய்யை அனுப்பிட்டு அவங்க அனுப்பிச்சாங்க. அது ரெண்டையும் இந்தியா தடுத்துட்டு இதுக்கு மேல இவனை விடக்கூடாதுன்னு அடுத்த இருபத்தெட்டு நிமிடத்துல ஒண்ணு ஒண்ணு பண்ணாங்க. ஒரு டிகாய் ட்ரோன்னு பேரு. டிகாய் ட்ரோன்னு பார்த்தால் அதை பார்த்தா பிளேனு மாதிரி இருக்கும். ஓ ஐயோ ரஃபேல் நம்ம நோக்கி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அவன் ராவல்பிண்டியில அவனுடைய இதை ரேடாரை ஆன் பண்ணி ஏவாக்ஸ் ஆன் பண்ணி அதுல இருந்து ஒரு ஏவுகணை அனுப்பிச்சான். அந்த ஏவுகணை போய் ஒரு சில வினாடிகளில் அந்த ஏவாக்சியே இந்தியா அடிச்சிடுச்சு. அதன் பிறகு அவர்கள் தன் வான் தடுப்பை மூட அடுத்த இருபது நிமிஷத்துல அவர்களுடைய பதினேழு பதினோரு வெவ்வேறு வான்படை தளங்களை அழிச்சிடுச்சு. அதுல ஒண்ணு ராவல்பிண்டியில இருந்த அமெரிக்காவின் ஒரு படையமைப்பு பூமிக்கடியில இருந்ததும், இதை தாண்டி கிரானா ஹில்ஸ்ல இருந்த பல்வேறு நியூக்ளியர் வார்ஹெட்ஸ் அடிச்சாச்சுன்னு வருது. ஸோ இவ்வளவு பலம் கொண்ட நாடு வளர்ந்தா. ஏன்னா இதுல இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும். சீனா விடம் முழுமையான சரண்டர் அமெரிக்கா ஒரு நாலு நாள் முன்னாடி நடந்தது. அதாவது அவர்களுக்கு ஒன்னாம் தேதி நவம்பர்ல இருந்து இன்னும் நூறு பர்சன்ட் வரி போடுறேன்னு சொன்ன ஆளு போட்ட வரியும் குறைச்சு இப்ப ஐம்பத்தி ஏழுல இருந்து நாற்பத்தி ஏழா ஆக்கி, ஐயா எங்களுக்கு இதை கொடுங்க, ரேர் எர்த் மினரல்ஸை கொடுங்கன்னு வந்திருக்காங்க. இது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். இதுக்கு தாண்டி இன்னும் இரண்டு விஷயங்கள் நடந்தன. ஒண்ணு, உலகத்தின் மிக பெரும் அளவில் இரும்பு தாதுவை வாங்கி பினிஷ் ஸ்டீல் செய்வது சைனர்கள். அத முக்கியமாக அவர்கள் ஆஸ்திரேலியால இருந்தும் பிரேசில்ல இருந்தும் வாங்குவாங்க. ஆஸ்திரேலியா அதை எங்கிட்ட ஆறு மாச கான்ட்ராக்ட் கொடுக்கணும் என்று சந்தை விலையுடைய அதிக விலையில் அவர்களுக்கு விற்று வந்தார்கள். டாலர்ல தான் விற்பேன்னு. இப்ப என்ன பண்ணிட்டாங்க, கடந்த இரண்டு வருடமாக பிரேசில் போன்ற நாடுகள்கிட்ட வாங்கி யுவான்ல வாங்க ஆரம்பிச்சுட்டு இப்ப போன மாசம் என்ன சொல்லிட்டாங்க, நவம்பர் ஒன்னாம் தேதி முதல் எனக்கு ஸ்பாட் பிரைஸ்ல அன்றன்றைய விலையில புக் பண்ணணும், நாங்கள் யுவானில் மட்டுமே வாங்குவோம்னு ஆஸ்திரேலியா ஒத்துக்கொண்டு விட்டது. இதே மாதிரி இன்னொரு அவங்க நெக்ஸ்பீரியா என்ற ஒரு கம்பெனி ஆட்டோமொபைல் சிப் பண்றது, ஹாலந்தில் இருப்பது. அந்த கம்பெனியை நீ சைனா கம்பெனியாக இருந்தால் உன்னிடம் பொருள் வாங்க மாட்டோம் என்று மிரட்டி தன்னுடைய ஷேர்ஸை விற்க சொன்னாங்க. கிட்டத்தட்ட அமெரிக்காவில் டிக்டாக் அதற்கு ஒத்துக்கொண்டது. ஆனா இங்க சைனா என்ன சொல்லிடுச்சு, அவனுக்கு எதையுமே அனுப்பல. கடந்த மூன்று மாதங்களாக அவனுடைய சீனாவுடைய ஆட்டோமொபைல் சிப்ஸ் வராததனால் மெர்சிடஸ் பென்ஸ் மற்றும் போர்ச் ஜெர்மன் நிறுவனங்கள் நஷ்டத்தில் இயங்குகின்றன. உடனே ஹாலந்து என்ன சொல்லிட்டாங்க, இல்ல நீங்களே நடத்திக்கங்கன்னு சரண்டர் ஆயிட்டாங்க. இப்ப இந்த நிலைமையை பார்த்த உடனே உலகம், மேற்கத்திய உலகம் மீண்டும் இன்னொரு பெரிய நாடு எழுந்து விடக் கூடாது, இங்க நமக்கு ஒரு டம்மி பீஸ் வேணும், அதற்காக ஜென்சி போராட்டங்களை தூண்ட முடியுமா? ஏன்னா பக்கத்துல சீனால முயற்சி பண்ணி ஜெயிச்சிட்டாங்க, இந்த பக்கம் பங்களாதேஷ்ல ஜெயிச்சிட்டாங்க, நேபாளில ஜெயிச்சிட்டாங்க. பிபிசி போன வாரமே என்ன சொல்லிச்சு, ஏன் இந்தியாவில் ஜென்சி வரவில்லை அப்படின்னாங்க. இப்ப நமது எதிர்கட்சி தலைவர் அரசியல் விஞ்ஞானி ராகுல் காந்தியும் ஒரு பெரிய அறிக்கை விட்டார், ஓட்டு திருட்டுன்னு. அவர் சொன்னது அத்தனையும் காமெடியாக போய்விட்டது. அதாவது ஓட்டர் லிஸ்டை ஒழுங்காக எடிட் பண்ணுவதில் சில போட்டோ மிஸ்டேக்ல இருந்திருக்கலாம். ஒரு வெளிநாட்டுக்காரர் புகைப்படத்தை ஒட்டியதை வச்சு ஒரு பிரேசில் மாடலுக்கு இருபத்தி மூணு ஓட்டு இருக்குன்னு நாங்க கடைசியில அவங்க அட்ரஸ் அந்த ஓட்டர் ஐடியை எடுத்துட்டு போய் பார்த்தால் அவர்கள் தன்னுடைய வேறு ஐடி கார்டை வச்சு ஓட்டு போட்டிருக்காங்க. எல்லாரும் ஒரு ஓட்டு தான் போட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சு போச்சு. இன்னொன்னு சொன்னார், ஒரே ஒரு ஓட்டர் இருநூத்தி இருபத்தி ரெண்டு ஓட்டு ரெண்டு பூத்துல வச்சிருக்காங்கன்னாங்க. ஒரு ஒரு ஓட்டு போடுறதுக்கு முதல் ஓட்டு போட்ட உடனேயே மை வைப்பாங்க. இருநூத்தி இருபத்தி ரெண்டு தடவை மை வைக்க முடியாது. ஒரு முறை ஓட்டு போடுறதுக்கு குறைஞ்சபட்சம் அரை மணி நேரம் கியூல நின்னா தான் முடியும். ஸோ இதெல்லாம் நினைச்சு கூட இவர் சொன்ன பொய்கள் எல்லாமே வெடித்து விட்டன. ஆனா முடிக்கிறப்ப என்ன சொன்னாங்க, ஐயா நீங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்களான்னு. நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டேன், நான் மக்கள்கிட்ட கொண்டு போய் ஜென்சிக்கள் போராடணும். எதுக்கு சார் ஜென்சி போராடணும்? உங்களை மாதிரி இந்தியா உருப்படக்கூடாது என்பதற்காகவே ஆஹ் இது அப்பாக்கு பிறகு மகன், மகனுக்கு பிறகு பேரன் ஆட்சி செய்யறவங்களை எதிர்த்து எழுந்ததுதான் ஜென்சி கிளர்ச்சிகள். ராஜபக்சா குடும்பம் என்பது இங்க இங்கிலாந்து ஐ மீன் இலங்கையை இது பண்ணிக்கிட்டு இருக்கு. நேபாளத்துல நேபாளி காங்கிரஸாக இருக்கட்டும் அல்லது நேபாளி கம்யூனிஸ்ட் கட்சியாக இருக்கட்டும், மூன்று நான்கு பெரிய குடும்பங்கள், அப்பாக்கள் ஆட்சி செய்து கொண்டு மகன்கள் வெளிநாட்டில் படித்து கொண்டு கம்பெனிகளை நடத்திட்டு இருக்காங்க. அவங்களே மாறி மாறி வராங்க. இதை எதிர்த்து தான் ஜென்சிக்கள் வந்தது. அப்படி பார்த்தா ஜென்சிக்கள் யாரெல்லாம் பரம்பரை ஆட்சி பண்றாங்களோ அவங்கள தான் எதிர்க்கணும். இந்தியாவில் இருபத்தைந்து கோடி பேர்களை பாவர்ட்டியிலிருந்து நீக்கி இருக்கிறோம். இருபது லட்சம் பேர் கடந்த ஆறு மாதங்களில் வரும் மாதா மாதம் பிஎஃப் நியூ அடிஷன் கிட்டத்தட்ட அமைப்பு சார்ந்த தொழில்கள்ல சேர்றாங்க. ஸோ இப்படி ஒரு வளர்ச்சி இருக்கும் நிலையில எதுவும் வராது.
இப்ப இந்த மோடி அவர்கள் சொல்ற மாதிரி ஒரு சதி திட்டம் தானா?
ஸோ
இது பின்னணியில ஏதோ ஒரு பெரிய சதி வேலை இருக்கு.
அதான் கண்டிப்பாக. இதுல இன்னொன்னு சொன்னால், மோடி அவர்கள் ஆகஸ்ட் மாச இறுதியில உங்களுக்கு சீனால எஸ்சிஓ மீட் ஷாங்காய் இதுல கலந்து கொண்ட பொழுது திடீரென்று புட்டின் அவர்கள் ஒரு இருபது நிமிடம் அவர் முந்தைய மீட்டிங் முடிச்சுட்டு வர்றதுக்காக தன் காரில் வெயிட் பண்ணிட்டு இருந்தார். அந்த கார் ஜெனரேட்டர் அட்டாக்கோ ராக்கெட் அட்டாக் வந்தா கூட தாங்கும் சக்தி கொண்டது. அது முடிந்த பிறகு தன் காரில் அவரை பிக்கப் பண்ணிட்டு நாற்பத்தஞ்சு நிமிஷம் கூட்டிட்டு போனார். இதற்கு முந்தைய நாள் பங்களாதேஷில் அமெரிக்காவின் சிஐஏ ஏஜென்ட் ஒரு மிகப்பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல தங்கியிருந்தவர் திடீரென மர்மமான முறையில் இறக்கிறார். அன்று மாலையே எந்தவித ஆட்டோப்சியும் பண்ணாமல், அதாவது நமக்கு புரிஞ்சுக்கணும்னு சொன்னா போஸ்ட்மார்ட்டம் செய்யாமல், அந்த ஹோட்டலில் இருந்த அனைத்து CCTV FOOTAGE உட்பட அத்தனையும் அமெரிக்கா வாங்கி கொண்டு ஸ்பெஷல் பிளைட்ல அவர் உடம்பை எடுத்து சென்று விட்டார்கள். ஏன் எதற்கு எந்த திகதும் தெரியாது. இவர் மோடியை கொல்வதற்கு வந்தார் என்பதாக ஒரு ரகசியம் இருக்கிறது. அதற்கு அடுத்த இரண்டு நாட்களில் மேலும் பல உளவாளிகள் பல்வேறு விஷயங்கள் இதுல பங்களாதேஷில் நடந்தன. சோ மோடியை ஒரு பக்கம் கொலை செய்ய வேண்டும், அவருக்கு பதிலாக ஒரு டம்மி கவர்மெண்ட் வரணும், அல்லது மோடிக்கு எதிராக இந்தியாவில் ஒரு பெரிய சதி செய்யணும். இந்த ஆட்சியில பார்லிமெண்ட்ல இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்குள்ள இருக்கிற இந்த ஒரு இது கிட்ட நடந்தது நேற்றைக்கு. அந்த இடத்துல சாதாரணமாக குறைந்தபட்சம் இருநூறு பேர் பாதிக்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு தாக்குதல் இருபது மீட்டருக்கு தூக்கி அடிச்சிருக்கு. இன்றைக்கு காலையில அருகில் இருக்கிற அந்த ஜெயின் கோவிலில் ஹியூமன் பார்ட்ஸையும் காரின் பார்ட்ஸையும் எடுத்தாங்கன்னு சொல்லி காலையில லைவ் காட்டினாங்க. எனவே இந்த அந்த காரை ஓட்டி வந்தவன் பாகிஸ்தான் ஐ மீன் காஷ்மீரை சேர்ந்த டாக்டர் உமர் நபி அல்லது உமர் முகமது என்கிறான். அவன் உட்கார்ந்து தான் கொல்ல கண்டிப்பாக கைது செய்யப்படுவேன் என்பதற்கு பதிலாக மனித வெடிகுண்டாக மாறி கார் முழுக்க மேலும் இரண்டு பேர் இருந்தாங்கிறாங்க. இவனுக்கு பின்னாடி வந்த காரு இது வெடிக்கிறதுக்கு ஒரு செகண்டுக்கு முன்னாடியோ என்னமோ இறங்கி ஒருவன் தப்பி போனார்னு CCTV FOOTAGE கார்டு அவனை அரெஸ்ட் செய்து பதிமூணு பேரை அரஸ்ட் இது விசாரணைக்கு வைத்திருக்கிறார்கள் என்று காலையில செய்தி வந்தது. நாலு பேர் கைதுன்னு வந்தது. மிக தெளிவாக ஜெய்ஸ்ரீ முகமது இது ஐ மீன் பாகிஸ்தான் அமைப்புக்கு தொடர்பு கொண்டவர்கள் இப்பொழுது ஒயிட் காலர் கிரிமினல் என்று படித்தவர்களை வைத்துக் கொண்டு இந்தியர்களை வைத்துக் கொண்டே செய்ய பார்க்கிறார்கள். தமிழ்நாட்டுல இதுல கோயம்புத்தூர்ல அந்த கார் வெடிகுண்டு என்று சொல்லி கோட்டை ஈஸ்வரன் கோயில்ல வாசித்த கிட்டத்தட்ட அதனுடைய ஒரு தொடக்க காப்பியான்னு பயமா இருக்கு. ஸோ அதுல என்ன சொன்னாங்க, முதல்ல இது கார் வெண்டு, கார் குண்டு, சிலிண்டர் குண்டுன்னு சொன்னாங்க. பிறகு பார்த்தால் அந்த குண்டு வெடிப்பிற்கும் இது ராமலிங்கம் கொலை, கும்பகோணத்தில் நான் தமிழராக வாழ விடுங்கள் என்று கேட்ட கேட்டவரை கொலை செய்யப்பட்ட அந்த கும்பலுக்கும் தொடர்பு இருந்தது. அந்த கும்பலுக்கும் இதுல ஆறு வருடத்திற்கு முன்பாக ஒரு செக் போஸ்ட்ல கொல்லப்பட்ட எஸ்ஐ துப்பாக்கியால் கொன்ற கும்பலுக்கும் தொடர்பு இருந்தது. உடுப்பியில வெடித்த குண்டுக்கும் தொடர்பு இருந்தது. பெங்களூர், ராமேஸ்வரம், இது எல்லாமே ஒரே, இவையெல்லாம் அரபிக் கல்லூரிகள் மற்றும் சில வஹாபிய அடிப்படைவாத சிந்தனை கொண்ட மிகச்சில மௌல்விகள். நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஐந்து சதவிகிதம் முஸ்லிம்கள் இதை ஏற்பதில்லை. ஆனால் தங்கள் மத கடமையாக இவர்களுக்கு ஆதரிக்க வேண்டும் அல்லது எதிர்க்கக்கூடாது என்று பயப்படுகிறார்கள். இது இவர்களையே ஒவ்வொருவருமே நாம் நண்பர்களை பய நம்ப முடியாத அளவிற்கு கொண்டு சேர்த்து விடுமா? அப்படி ஒன்று நடந்து விடக்கூடாது. தொண்ணூத்தி எட்டில் அத்வானி வரும் பொழுது வைத்த குண்டில் கோயம்புத்தூர் இந்தியாவின் மான்செஸ்டர் என்று புகழ் பெற்றதாகவும் பம்ப் செட்டு பவுண்டரி எல்லாம் இருந்ததில் இன்றைக்கு பாதி பூனா ஷோலாப்பூர் என்று சென்று விட்டது. இன்றும் அந்த பழைய நம்பிக்கை அங்கு வரவில்லை. அப்படி இருக்க மீண்டும் ஒரு முறை டெல்லியிலேயா இருக்கட்டும், அகில இந்திய அளவிலேயாக இருக்கட்டும், இது போன்ற ஒன்று நடக்கூடாது. மூவாயிரம் கிலோ ஆர்டிஎக்ஸ் தயாரிக்கும் நெருங்கிய கெமிக்கல்ஸை நேற்றுக்கு பிடிச்சிருக்காங்கன்னா அதனுடைய கடைசி விரக்தியாக தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட பிடிச்சிட்டாங்க. ஒண்ணு வெடிச்சு காட்டிடுவோன்னு பண்ணியிருக்காங்களா, இல்ல இன்னும் ஒண்ணு ரெண்டு இருக்கா? ஏன்னா இதற்கு முன்னால் பங்களாதேஷ்ல வேற அவங்க திருப்பி ஜெய்ஸ்ரீ முகமது அங்க அசம்பிள் ஆகி போன வாரம் அங்க ரெண்டு பேர் பேசியிருக்காங்க. ஸோ அதனால் தான் திரிசூல் என்ற ஒரு அமைப்பை வைத்துக் கொண்டு மோடி இப்பொழுது இந்தியாவிலிருந்து பங்களாதேஷை தாண்டி நமக்கு இருக்கக்கூடிய ஏழு வடகிழக்கு மாநிலங்கள், அவை ஏழுக்கும் போறதுக்கு ஒரே வழி சிலுகுரி காரிடார் எனப்படும் சிக்கன் நெக், கோழி கத்து, கோழி க ஐ மீன் குஞ்சுடைய கழுத்து போன்ற ஒரு சின்ன பகுதி வழியா தான் அந்த அஞ்சு கோடி மக்களை ரீச் பண்ண முடியும். பங்களாதேஷின் இப்பொழுதைய ஆட்சியாளன் முகமது யூனிஸ் என்ற அமெரிக்க கைக்கூலி, இது பாகிஸ்தான்ல இருந்து அவங்களுடைய ஒரு படை தலைவன் போனப்ப கிரேட்டர் பங்களாதேஷ்னு இந்திய பகுதிகளை சேர்த்து கொடுத்த மேப்பை போட்டு கொடுத்தான். இன்றைக்கு பூட்டானிற்கு நாம் இலவசமாக ரயிலை செய்து கொடுக்க போகிறோம் அந்த சிலிகுரி காரிடார் வழியாக. இந்த அந்த காரிடாரை ஸ்ட்ரென்தன் பண்ணி ஏர்போர்ட் எல்லாமே செய்யறாங்க. என்னுடைய அக்கா கல்யாணமான பொழுது திரிபுராவுக்கு போகணும்னு சொன்னா கல்கத்தால இருந்து பிளைட்ல மட்டுமே போக முடியும். ஆனால் இப்பொழுது ரோடு வசதிகள் செய்யப்பட்டு பல்வேறு விதமான வசதிகள் செய்யப்படுகிறது. இதுல அருணாச்சல் பிரதேஷ்ல ஒரே இடத்தில் இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு, ஐ மீன் இரண்டாயிரம் மெகாவாட் பவர் பிளான்ட், அதுல முதல் பேஸ் தொடங்கப்பட்டுள்ளது. இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரே இடத்துல, அதுல எந்த விதமான இரிகேஷனும் இல்லாமல் முழுக்க முழுக்க பவர் தயாரிக்கிறதுக்கு முதலாவது அலகு திறக்கப்பட்டது. சோ வடகிழக்கில் மிகப்பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பங்களாதேஷ் நம்மை எதிர்த்து நோக்க முடியாது. பங்களாதேஷ் அதை தாண்டி அந்தமான் நிக்கோபார்ல நிக்கோபார் ஐலண்ட்ஸில் நாம் இப்பொழுது மிகப்பெரிய போர்ட்டும் இராணுவ போர்ட், கப்பல் கட்டும் தளம், இது விமான தளம், இது வான்படை தங்கும் அளவிற்கு சக்தி கொண்டது. கிட்டத்தட்ட எண்பதாயிரம் கோடிக்கு திட்டம் போட்டிருக்கோம். இது நமது இதுல இருந்து நிக்கோபார் ஐலண்ட்ல இருந்து மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் இந்தோனேஷியாவுக்கு அருகில் உள்ள அந்த மலாக்கா ஸ்ட்ரெயிட் அது வழியாகத்தான் சீனாவிற்கு கட கடல் வழியாக செல்லும் அனைத்து கப்பல்களில் அறுபது சதவீதம் போகுது. இதையெல்லாம் நாம் கண்ட்ரோல் செய்ய முடியும். இந்த மாதிரி ஒரு நாடு வளரக்கூடாது. இதை இந்த நாட்டுக்கு டம்மி பீஸ் யாராவது முகமது யூனுஸ் போன்ற ஒரு தலைவரை கொண்டு வந்து விட்டு நாம் சீனாவிற்கு மாற்று தயாரிக்கலாம் என்று மேற்கத்திய நாடுகள் முயற்சி செய்கிறதா, அல்லது வெறும் பாகிஸ்தானுடைய இதுவா? இதையெல்லாம் தாண்டி மிகப்பெரிய சதி இன்றைக்கு ஆரம்ப கட்டத்தில் முறியடிக்கப்பட்டது. இதன் பின்னால் உள்ள கடைசி இழை வரை போய் பிடிபட்டு இதன் பேர் இன்னொரு தடவை அவங்க எடுக்கக்கூடாது. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் கடைசியாக பார்லிமெண்ட் அட்டாக்
இல்ல ஆபரேஷன் சிந்தூர் இப்ப திருப்பி ஆரம்பிக்குமா? இவ்வளவு உறுதியெல்லாம் நீங்க இவ்வளவு விஷயங்கள் சொல்றீங்க, அதோட பிரான்ச்சும் பார்த்தோம்னா பெருசா போய்கிட்டே இருக்கு. அப்படிங்கிறப்ப ஆபரேஷன் சிந்தூர் திருப்பி ஆன் ஆகுமா?
நிச்சயமாக வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் மோடி அவர்கள் வெயிட் செய்வார். இதற்குடைய கடைசி நாட்டு வந்து பாகிஸ்தான் ஜெய்ஸ்ரீ முகமதுக்கு போனால் மிக நிச்சயமாக நடக்கும். கிட்டத்தட்ட கடந்த சில நாட்களில் கடந்த இரண்டு வாரங்களில் பல்வேறு மாடியூல்கள் அங்கங்கு பிடிபட்டிருக்கிறார்கள். முடிஞ்ச வரைக்கும் இது வெடிக்கிறதுக்கு முன்னாடி பிடிக்கணும்னு சொல்லி பெரும்பாலானவற்றை பிடிச்சாங்க. ஆனா கடைசியாக ஒண்ணு வெடிச்சிடுச்சு. இதுதான் கடைசியாக இருக்க வேண்டும். இந்தியா நிச்சயமாக இந்த நூலின் அந்த பக்கம் இந்த கண்டின்சிகா எண்டு பாகிஸ்தானை நோக்கி சென்றால் நிச்சயமாக தாக்கும். இன்னும் ஒரு முறை பாகிஸ்தான் எழுந்துக்க முடியாத அளவுக்கு முதுகெலும்பு. இப்போ அமெரிக்கா என்ற ஊன்றுகோல் இருக்கு. உங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அமெரிக்கா திரு ட்ரம்ப்புடைய மகன் நடத்தும் பிட்காயின் நிறுவனங்களை நாங்கள் ஏற்கிறோம்னு சொன்னதுல அந்த ட்ரம்ப்புடைய பிட்காயின் மகன்களுடைய கம்பெனிக்கு ஐநூறு மில்லியனுக்கு மேல வேல்யூ ஏறி போச்சு. ஆ தன் மகன்களை வளர்த்து விட்டார்கள் என்பதற்காக அவர்கள் பின்னால் நிற்பது போல சொல்லிட்டு இருக்காங்க. பட் ட்ரம்ப் போட்ட வரிகள் எல்லாம் அவங்க நாட்டு உச்ச நீதிமன்றத்திலேயே தடை செய்யும் நிலையில இருக்கிறது. எனவே ட்ரம்பால் பெரிய அளவில் பாகிஸ்தானுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. அடுத்தது பாகிஸ்தான்ல எக்கச்சக்கமா ரேர் எர்த் மினரல்ஸ் இருக்குது. அதுக்கு ஆறு ட்ரில்லியன் எட்டு ட்ரில்லியன்றாங்க. இதுவரை அங்கு எதுவும் அபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணப்பட்டதாக இல்லை. இருப்பதெல்லாம் பலூச்சில இருக்கு. பலூச்சர்கள் ஏற்கனவே தங்களை தனி நாடுன்னு அறிவிச்சு கொண்டு அவர்கள் போராடி கண்டுட்டு இருக்காங்க. எனவே பாகிஸ்தான் என்பது தன்னுடைய இறுதிக்காக தானே தன் தலையில் மண்ணை பஸ்மாசுரன் கதை மாதிரி கடைசி வேலை இதை பண்ணியிருந்தாங்கன்னா நிச்சயமாக operation Sindoor part two point O வந்து முழுமையாக தாக்கப்படும்.